தமிழக மக்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் கலாச்சாரத்தை மறவாமல் தாய் தகப்பனுக்கு, கணவருக்கு, பெற்றோர்களுக்கு, பெரியவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்கி இருப்போம். இருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறது போல உங்கள் சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லப்படுது. கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையா இருக்கிறான், அவரே சரீரத்துக்கு இரட்சகராக இருக்கிறார் என்று சொல்லி வேதவசனம் சொல்லப்படுது. 6வது அதிகாரம், எபேசியர் 6வது அதிகாரம் 1, 2, 3 சொல்லுது. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்தீர்கள், இது நியாயம். உங்களுக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியில் உங்கள் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக என்பது வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாக இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் தமிழ் கலாச்சாரத்தில்
நீதி தேவன், வெற்றி வேந்தன், அமைதியின் மன்னன். நினைத்து நினைத்து, துதித்து துதித்து, நினைத்து நினைத்து, துதித்து துதித்து, நிம்மதி அடைவேன், நிம்மதி அடைவேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். நல்ல மேய்ப்பன் குரலை கேட்பேன், நானும் பின்தொடர்வேன். நல்ல மேய்ப்பன் குரலை கேட்பேன், நானும் பின்தொடர்வேன். தோளில் அமர்ந்து கவலை மறந்து, தோளில் அமர்ந்து கவலை மறந்து, தொடர்ந்து பயணம் செய்வேன், தொடர்ந்து பயணம் செய்வேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே, மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே, மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே, மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே.
பரிபூரணம் கேட்ரன் visuvasajebaTV சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அழகா அழகா இனிக்குது இந்த நிமிஷம், பழச மறந்து ஏத்துக்கலாம்.